அந்நஹுல் வாலிஹ் என்ற நூலின் மர்ஹலா இப்திதாயியா ஆரம்ப நிலை பகுதியின் இரண்டாவது பாகத்தின் 48வது பாடமாக இன்று நாம் இந்த பாடத்தை நடாத்துகிறோம். பாடத்துடைய தலைப்பு அந்நக்கிரத்து வல் மாரிஃபத்து. அந்நக்கிரா என்றால் அறியப்படாத குறிப்பற்ற சொல். அல் மாரிஃபா என்றால் குறிப்பான சொல். இங்கு உள்ள உதாரணங்களை பாருங்கள். ஃபித்துருஜி கிதாபுன், லாச்சிலே, அதாவது மேசையுடைய லாச்சிலே புத்தகம் இருக்கிறது. பொதுவாக லாச்சி, அலுமாரி, மேசை போன்றவற்றுடைய லாச்சிக்கு சொல்லப்படும். லாச்சிலே புத்தகம் இருக்கிறது. சகத மன்சிலுன் ஃபி ஷாரிஇனா, எங்களுடைய வீதியில் ஒரு வீடு விழுந்து விட்டது. சஅல ரஜுலுன் அன்வாலிதி, ஒரு மனிதன் எனது தந்தையை பற்றி விசாரித்தான், கேட்டான். ரகிப சதீகி ஜவாதன், எனது நண்பன் ஒரு குதிரையில் ஏறி பயணம் செய்தான். அகபல் முதர்ரிசு தில்மீதன், ஆசிரியர் ஒரு மாணவருக்கு தண்டனை வழங்கினார். மஸ்ஸக முஹம்மதுன் வரகத்தன், முஹம்மத் ஒரு கடதாசியை கிழித்தான். இங்கு அல் காயிதத்து சாமினத்து வசித்தூன 68வது விதி. அந்நக்கிரத்து, நக்கிரா என்பது, அந்நக்கிரா என்றால் அறியப்படாதது, குறிப்பற்றது என்று சொன்னோம். அந்நக்கிரத்து இஸ்முன், ஒரு பெயர் சொல்லாகும். எதுல்லு அலா ஷெய்இன் கைரி முஐயனின், குறிப்பிடப்படாத ஒரு வஸ்துவை சுட்டி காட்டக்கூடிய ஒரு பெயர் சொல்லே நக்கிராவாகும். நக்கிரா என்பது ஒரு பெயர் சொல். அது குறிப்பற்ற ஒரு வஸ்துவை, குறிப்பில்லாத ஒரு வஸ்துவை சுட்டி காட்டும், அறிவிக்கும். அல் காயிதத்து தாசியாத்து வசித்தூன 69வது விதி. அல் மாரிஃபத்து, அறியப்பட்டதென்பது அல் மாரிஃபா இஸ்முன் ஒரு பெயர் சொல்லாகும். எதுல்லு அலா ஷெயின் முஐயனின், குறிப்பான ஒரு வஸ்துவை சுட்டி காட்டக்கூடிய ஒரு பெயர் சொல்தான் மாரிஃபாவாகும். எங்கு காணப்படக்கூடிய உதாரணங்களை நீங்கள் நன்கு கவனித்தால், இங்கு அதாவது கிதாப், அதே போன்று மன்சில், கிதாப் என்றால் ஒரு புத்தகம், மன்சில் வீடு. ஃபித்துருஜி கிதாபுன், லாட்ஜிலே ஏதோ ஒரு புத்தகம் இருக்கிறது. சகத்த மன்சிலுன் ஃபி ஷாரினா, எங்கள் வீதியில் ஏதோ ஒரு வீடு விழுந்து விட்டது. சஅல ரஜுலுன் அன் வாலிதி, எனது தந்தையை பற்றி யாரோ ஒரு மனிதன் கேட்டான். இவ்வாறு ரக்கிப சதீகி ஜவாதன், எனது நண்பன் ஏதோ ஒரு குதிரையில் ஏறினான், ஏறி பயணம் செய்தான். ஆக்கபல் முதரிசு தில்மீதன், ஆசிரியர் யாரோ ஒரு மாணவனுக்கு தண்டித்தார். குறிப்பற்ற மஸ்ஸக்க முஹம்மதுன் வரக்கத்தன், முஹம்மத் ஏதோ ஒரு கடதாசியை கிழித்தான். எங்கு உங்களுக்கு நல்ல முறையில் கவனிக்கலாம். கிதாப், மன்சில், ரஜுல், ஜவாத், தில்மீத், வரகா போன்ற சொற்கள் நக்கீராவான பெயர் சொற்களாகும், இஸ்ம்களாகும். குறிப்பிடப்படாத வஸ்துக்களையே அவைகள் சுட்டி காட்டுகின்றன. அதனை அடுத்து மீண்டும் நீங்கள் பார்த்தால் மாரிஃபா என்பது குறிப்பான ஒன்றையே, ஒரு பெயர் சொல்லையே சுட்டி காட்டும். இந்த இடங்களில் உள்ள ஃபித்துர்ஜி கிதாபுன், லாட்சிலே புத்தகம் இருக்கிறது என்றால் குறிப்பிட்ட ஒரு லாட்சிலே. சகத மன்சிலுன் ஃபீ ஷாரி ஐனா, ஷாரி ஐனா எங்களுடைய வீதியிலே. எனவேதான் இந்த ஷாரி வீதி என்பது குறிப்பாகிறது, அத்துருஜ் குறிப்பாகிறது. வாலிதி, ஒரு மனிதன், சால ரஜுலுன் அன் வாலிதி, எனது தந்தையை பற்றி. வாலிதி என்பது இந்த இடத்தில் குறிப்பாகிறது, எனது தந்தை. அவ்வாறே ரகீப சதீகி, எனது நண்பன் ஏறினார். எனது நண்பன் என்று சொல்லும் பொழுது இந்த இடத்தில் குறிப்பாகிறது. அதே போன்று ஆகபல் முதர்ரிசு தில்மீதன், ஆசிரியர், அதாவது குறித்த ஆசிரியர், ஆசிரியர் தண்டித்தார் என்று வரும் பொழுது குறித்த ஆசிரியரை குறிக்கிறது. அதே போன்று மஸ்ஸக்க முஹம்மதுன் வரக்கத்தன், முஹம்மத் என்று சொல்லும் பொழுது முஹம்மத் கடதாசியை கிழித்தான், முஹம்மத் என்பவர் குறிப்பாகிறார். எனவே இந்த சொற்கள் எல்லாம் மாரிஃபாக்கள் ஆகும். எமது பாடங்களை தொடர்ந்து படியுங்கள். எமக்கும் இறைவனிடத்தில் பிரார்த்திக்க தவறாதீர்கள்.